நேயர்களுக்கு வணக்கம். GMK NOVELS சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் பதிமூன்று. அடுத்த வார சனிக்கிழமை வர சக்தி அமைதியாய் அறைக்குள் அடைந்திருந்தாள். அவளை தேடி வந்த ரவீனா, இப்படியே ஒதுங்கி இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போற சக்தி? அன்னைக்கு அந்த பாலை குடிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நிம்மதியா நீயும் தூங்கி இருப்ப. சரி, அதை விடு. கே என்ன அவ்வளோ தப்பா? அவனுங்க காதலுக்கு கண்ணு மட்டும் இல்ல, எதுவுமே தெரியாது. நீ இப்படி முடங்கி உட்காராம எழுந்து வா. எப்படி உன்னால இத சாதாரணமா கடக்க முடியுது? ஓரின சேர்க்கையாளர்களுக்கு நான் எதிரியெல்லாம் இல்ல. அதே நேரம் என்னால எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு கடக்கவும் முடியாது. சக்தி கேட்க, நானும் நிறைய அழுதேன் சக்தி. தனுஷ மிரட்டி கூட பார்த்தேன். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறுதியும் அன்பும் என்ன பலவீனமா மாத்திருச்சு. நான் என் அம்மா அப்பாக்கு ரொம்ப லேட்டா பிறந்த குழந்தை. அவங்களுக்கு இப்போ அறுபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு வயசு. இப்போ போய் நீங்க பார்த்த பையன் கேன்னு சொன்னா உதறிட்டு வர சொல்வாங்க. ஆனா தனக்கு அப்புறம் பொண்ணுக்கு யாரு இருக்கான்னு அவங்களுக்கு கவலை வந்துடும். அம்மா நெஞ்சு வலியால ரெண்டு முறை எமன் கூட சண்டை போட்டு வந்திருக்காங்க. அவங்கள கஷ்டப்படுத்த விருப்பம் இல்ல. நாங்க பார்க்கத்தான் கணவன் மனைவி. ஆனா இதுவரை அம்ரித் மூச்சு காத்து கூட என் மேல பட்டதில்ல. எனக்கும் எல்லா பொண்ணுங்க போல வாழ ஆசைதான். ஆனா அம்ரித் அப்படி இல்லையே. உனக்கு தெரியுமா, தனுஷ் ரொம்ப நல்லவன். எனக்காக அம்ரித்தை விட்டு விலகி இருந்தான். அவனுக்கு நானும் மனநோக்கு நல சிகிச்சை, ரீஓரியன்டேஷன் தெரப்பி, நடத்தை சிகிச்சை, பிஹேவியரல் தெரப்பி எல்லாம் கொடுத்தோம். ஆனா அம்ரித் அந்த சிகிச்சையை கடைபிடிக்க தயாரா இல்ல. உண்மைய சொல்ல போனா இது ஒரு வகையில மனநோய். ஆனா இந்த எல்ஜிபிடிக்யூல இருக்கிறவங்க இத ஏத்துக்கிட்டு மனமாற்றம் வேண்டி அவங்களாவே சிகிச்சை எடுத்தா மட்டும்தான் இத மாற்ற முடியும்.
இவங்க ரெண்டு பேரும் மாறப்போறதில்ல. இவங்களுக்கு உள்ள மனநோய என்னால தீர்க்கவும் முடியல. அம்ரித் விவாகரத்து கொடுக்க தயாரா இல்ல. விவாகரத்து கொடுத்தா அவன் அண்ணாவும் அப்பாவும் அவனுக்கு அடுத்த வரன் தேடுவாங்க. முக்கியமா ஏன் இந்த விவாகரத்துன்னு காரணம் சொல்லணும்ல. என்ன சொல்ல? உண்மைய சொல்லி நான் வெளியில போயிடலாம். அம்ரித் அவன் நிலையும் தனுஷ் நிலையும் மோசமா போயிடும். யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாத ஒரே வழி இதான். அதான் நாங்க இப்படியே இருந்துட்டோம். உன்னை இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருன்னு சொல்லல. வேற யாரையும் பிடிச்சா தனுஷ விவாகரத்து பண்ணிடு. எனக்கு இவங்க உறவுல பிரச்சனை இல்ல, அதனால நான் இத பிரச்சனை பண்ணல. ரவீனா அவள் அறிந்த அனைத்தையும் விளக்கி முடிக்க, ரொம்ப நல்லா இருக்கு ரவீனா. அவங்க ரெண்டு பேரும் சாதாரண உறவுல இல்ல, அது தெரிஞ்சும் நீ உன் பக்க லாபத்தை மட்டும் பார்த்துட்டு அமைதியா விட்ட இல்ல. நானும் அப்படியே விட்டா நல்லதுன்னு சொல்ற அதானே? புருஷன்கிட்டயே கால்பாய் கூட இருந்தேன்னு சொன்ன ஆள் தானே நீ. உனக்கு எப்படி இது பிரச்சனையா இருக்கும்? யோசிச்சு பேசு சக்தி. அம்ரித் என்னோட வாழ தயாரா இல்ல. நான் என்ன பண்ணணும்னு சொல்ற சக்தி? கண்ணியா விரதம் இருக்கணுமா? ஏன் எனக்கு உணர்வுகள் இல்லையா? நானும் ஆசா பாசம் உள்ள மனுஷிதான். உணர்ச்சி எல்லாருக்கும் தான் இருக்கு, ஒழுக்கம் தான் இங்க யாருக்கும் இல்ல. முறையா வாழாம முறை தவறி வாழற உங்களுக்கு உணர்ச்சி மட்டுமே பெருசா தெரியுது இல்ல? சக்தி கேட்க, போதும் சக்தி, என் வாழ்க்கைய விமர்சனம் பண்ற உரிமைய நான் உனக்கு கொடுக்கல. இதுக்கு மேல என்கிட்ட நீயும் பேச வேண்டாம், நானும் பேச மாட்டேன். ரவீனா சொல்லிவிட்டு சென்றிருந்தாள். அவர்களின் இல்லம் சென்றவள் அம்ரித்திடம் அனைத்தும் சொல்ல அம்ரித் தனுஷை பார்த்தான். எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்த இவள? இனி இவளை கூட வச்சுக்கிறது நமக்கு தான் ஆபத்து. நான் சொல்றத அப்படியே செய் தனுஷ், இதுல பாவம் பார்க்க எதுவும் இல்ல. அம்ரித் கூற தனுஷ் தலையாட்டி இருந்தான். அம்ரித் கூறிய அனைத்தும் கேட்டு ரவீனா அதிர்ந்திருந்தாள். அம்ரித், இது தப்பு. சக்தி பாவம், அவ எந்த தப்பும் தவறும் இதுல செய்யல. பழி பாவம் பார்த்து எதையும் செய். நீ இதுல கருத்து சொல்லக்கூடாது ரவி. சொன்னா நீ கால்பாய் கூட இருந்த வீடியோவை உன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன். எப்படி வசதி? அம்ரித் கேட்க ரவீனா மீண்டும் அதிர்ந்திருந்தாள். சக்தி பேசியது சரியென புரிந்தது அவளுக்கு. ஆனால் இது கண்கெட்ட பின் செய்யும் சூரிய நமஸ்காரம் அல்லவா? அதற்கு பின் அவளிடம் அவனை எதிர்த்து பேச வார்த்தையே இல்லை. அன்று இரவு பக்கத்து அறையில் கேட்ட முனகல் ஒலியில் சக்தி கோபமாக எழுந்தவள் கூந்தலை அள்ளி முடித்துவிட்டு அந்த அறைக்குள் நுழைந்திருந்தாள். நிர்வாணமாய் நின்ற இரு ஆண்களையும் பார்த்து அசையாது நிற்க இருவரும் அவசரமாய் உடையை மாற்றிக்கொண்டனர்.
இன்னொரு முறை இவன் இந்த வீட்டுக்குள்ள வந்தாலோ இல்ல இந்த முனகல் சத்தம் கேட்டாலோ நான் அத்தை கிட்ட பேச வேண்டியது வரும். எனக்கு உன்னோட வாழணும் தனுஷ். நீயா விலகினா உங்களுக்கு சேதாரம் குறைவு. இல்லையா நடக்க போற பிரச்சனைக்கு நான் பொறுப்பில்ல. சக்தி கூறவும் அமிர்த் சிரித்திருந்தான். நான் சொன்னது சரியா போயிடுச்சு பாத்தியா? நல்ல வேளை நம்ம முந்திக்கிட்டோம். அமிர்த் கூற, நமக்குள்ள செட் ஆகாது சக்தி, நம்ம விவாகரத்து பண்ணிப்போம். எனக்கு உன்னோட வாழ விருப்பம் இல்லைன்னு அம்மா கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. கூடிய சீக்கிரம் உனக்கும் எனக்கும் விடுதலை. தனுஷ் கூற அவன் கன்னம் சிவக்க அடித்திருந்தாள். அவள் தனுஷை அடிக்கவும் அமிர்த் அவளின் கழுத்தை நெரிக்க தனுஷ் அவசரமாய் அவளை அவனிடமிருந்து மீட்டிருந்தான். அம்மோ பிளீஸ் வீட்டுக்கு போ, நான் சக்தி கூட பேசுறேன். அவளுக்கு நான் செய்ததும் செய்ய போறதும் பெரிய துரோகம்தான். சுயநலத்தை பார்த்து இவளையும் இதுல இழுத்து விட்டேன். இத நான் தான் சரி செய்யணும். நான் உனக்காக காத்திருப்பேன். அமிர்த் கூறிவிட்டு சென்றிருக்க தனுஷ் ஓய்ந்து போய் அமர, தனுஷ் இதெல்லாம் உனக்கு வேண்டாம். நம்ம சென்னைக்கு போகலாம், இல்ல வேற எங்காவது போயிடுவோம். தொடர்ந்து சிகிச்சை எடுத்தா உனக்கு ஓரின உணர்வு வராம தடுக்க முடியும். ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்க்கையை நம்மளும் வாழலாம் தனுஷ். இதை யாருக்கும் தெரியாம பார்த்துப்போம். நமக்குள்ள மட்டும் ரகசியமா போகட்டும். அமிர்த்தை விட்டு வா தனுஷ். நீ நேசிக்கிறேன்னு சொல்ற அமிர்த்துக்கும் இதான் நல்லது. சக்தி கூற, நீ சொல்றதெல்லாம் நடக்கலாம் சக்தி. ஆனா எனக்கு உன் மேல எந்த உணர்வும் இல்ல. உன் மேல மட்டும் இல்ல, பொண்ணுங்க மேல எந்த உணர்வும் எனக்கு இல்ல. காலேஜ் படிக்கும்போதே எனக்கு பெண் உடல் மேல ஈர்ப்பு இருந்ததே இல்ல. படிச்சதும் பாய்ஸ் ஸ்கூல் காலேஜ் தான். அம்ரித் எனக்கு காலேஜ் மேட், ரூம்மேட். எனக்கும் அவனுக்கும் உள்ள இந்த அன்பும் உறவும் பல வருஷமா இருக்கு. நாங்க எங்க உறவுல ரொம்ப தூரம் வந்துட்டோம். திரும்பி போக வழி இருந்தும் விருப்பம் இல்ல. ஏன்னா எனக்கு என் அம்மு இல்லாம வாழவே தெரியாது. வீட்டுக்காக தான் சக்தி இந்த கல்யாணத்தை செய்தேன். ஒரு ஓரமா இருந்துட்டு போகட்டும்னு என் அம்மு சொல்லவும் தான் இந்த கல்யாணமே நடந்தது. ஆனா இத்தனை பிரச்சனையெல்லாம் நீ செய்வேன்னு நான் கற்பனை கூட பண்ணல சக்தி. நீயும் ரவீனா போல இருந்துடேன் சக்தி. உன் சம்பளத்தை எனக்கு தர வேண்டாம். என்ன வேணுமோ கேளு, செய்து தரேன், வாங்கி தரேன். பணம் தரட்டுமா? எத்தனை வேணும்? உன் இஷ்டம் போல யாரோட வேணாலும் இருந்துக்க. நான் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டேன். தனுஷ் சொல்லவும் அவன் சட்டையை பிடித்தவள் கத்தியிருந்தாள்.
உனக்கு தெரியும் தானே என் வீட்டுல நான் வேலைக்காரியா வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தெரியும் தானே? உங்க அம்மா என்ன எத்தனை வசவு பேசியிருக்காங்க தெரியுமா? என் தனுஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா இதெல்லாம் இருக்காதுன்னு எத்தனை முறை நினைச்சிருக்கேன் தெரியுமா? என்ன கேட்டாலும் தரேன்னு சொன்னதானே. எனக்கு பாசம் வேணும், அன்பு வேணும், உன் பரிவும் அக்கறையும் வேணும், உன்னோட காதலும் கூடலுமா வாழ நினைச்ச வாழ்க்கை வேணும். உன்னை நிறைய நம்பினேன்டா. கடைசியா நீயும் உன் தேவைக்காக என்ன உபயோகப்படுத்தி இருக்கல்ல. உங்களுக்கு மட்டும்தான் உணர்வு இருக்கா? வலிக்குதுடா, ரணமா வலிக்குது. சக்தி கத்திவிட்டு மடிந்து அமர்ந்து அழுதிருக்க, சாரி சக்தி, நம்ம பிரியறது தான் எல்லாருக்கும் நல்லது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய உனக்கு நானே அமைச்சு தரேன், கவலைப்படாத. தனுஷ் கூறவும் சக்தி அவனை முறைக்க அவனோ வீட்டை விட்டு சென்றிருந்தான். அடுத்த இரு நாளில் தேடி வந்த அண்ணனும் அண்ணியும் அப்பாவும் அவளை அசிங்கமாக பேசி செருப்பால் அடிக்க சக்தி கூனி குறுகி போயிருந்தாள். அம்ரித் கூறி தனுஷ் அவளை கே என்று கூறியிருக்க, தன் மனைவி ரவீனாவை சக்தி படுக்கைக்கு அழைத்ததாக அம்ரித் கூறியிருந்தான். பெற்ற தந்தையின் முன் அவமானம் தாங்காது கதறியவளைக் கண்டு ரவீனா கையெடுத்து கும்பிட சக்தி அவர்களின் பேச்சையெல்லாம் மௌனமாக கேட்டுக்கொண்டாள். சென்னையில் நீதிமன்றத்தில் தனி அறையில் விசாரணை நடத்தி சக்தியிடம் கேட்ட கேள்விக்கு எல்லாம் அவள் கண்ணீருடன் தலையை மட்டும் அசைக்க தனுஷுடனான அவளின் திருமண வாழ்வு முடிவை பெற்றிருந்தது. கோர்ட் வாசலில் அவளின் அத்தையே அவள் மீது மண்ணை அள்ளி வீசி காரி உமிழ்ந்து விட்டு செல்ல சக்தி அனாதையாய் நின்றிருந்தாள். முடிஞ்சு போச்சு சர்வா என் வாழ்க்கை. என் குடும்பமும் என்ன நம்பல. புனேவுல வேலை பார்த்த இடத்துல விஷயம் தெரியவும் அங்க இருந்தும் அனுப்பி விட்டாங்க. என் பெட்டி படுக்கையெல்லாம் எடுக்க போனேன். அப்பவும் அதே முனகல் சத்தம். அம்ரித் என்னை பார்த்து கிண்டலா சிரிக்க நான் அமைதியா என் பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டேன். எங்க போகணும்னு தெரியல. ஊட்டி வந்து எனக்கான இடம் தேடி இந்த வீட்டை லீஸுக்கு எடுத்தேன். எத்தனை நாளைக்கு சாப்பிட்டு தூங்கி மட்டுமே வாழ முடியும்? என் தனிமை என்னை கொல்ல தொடங்கி இருந்தது. இப்படியே இருக்கக்கூடாதுன்னு வாசிப்ப துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டேன். பழைய கம்பெனியில கூட வேலை பார்த்த ரூபா அக்கா கிட்ட பேசி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பிரசன்டேஷன் செய்து கொடுத்தேன். எனக்காக நான் வாசிக்க மட்டும்தான் இந்த லைப்ரரி தொடங்கினேன். நிறைய சுய முன்னேற்ற புத்தகம் வாங்கினேன். அதையெல்லாம் வாசிக்கவும் தெளிவு வந்தது. அந்த தெளிவு பிறருக்கு பயன் தர வாழணும்னு சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் லைப்ரரிய பொதுவான இடமா மாத்தினேன். இதோ சக்தி இப்போ சந்தோஷமா இருக்கா. சக்தி சொல்லி முடிக்க சர்வேஸ்வரன் சட்டென அவளை தோளோடு அணைத்து கொண்டான். பின் அவளை விட்டு விலகி விடை கூட பெறாது அவள் வீட்டை விட்டு கிளம்பி போயிருந்தான்.
தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் பதினான்கு. இல்லம் வந்தவன் குளியல் அறை சென்று சூடான நீரின் கீழ் நின்றிருந்தான். அவனால் யோசிக்க கூட முடியாத அளவுக்கு சக்தியின் கடந்த காலம் அவனை உலுக்கியிருக்க, அது கொடுத்த பயத்தையும் நடுக்கத்தையும் அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அவள் கூறியது எத்தனை உண்மை! இந்த மனிதர்களை விட கொடூரமான உயிரினம் வேறு எதுவும் இல்லையே. அன்புக்கு ஏங்கிய பெண்ணை இத்தனை வதைத்திருக்க வேண்டாம் இந்த காலமும் கடவுளும். எனக்கெல்லாம் என்ன குறை? என் வலியே பெரிதென நினைத்தேனே, எத்தனை முட்டாள் நான். அவளின் சோகத்துக்கு முன் என் நிலையெல்லாம் மிகச் சாதாரணம்தானே. இதோ இன்னும் ஒரு வாரத்தில் நிச்சயம் திருமணம் என என் வாழ்க்கை அதன் தடத்தில் திரும்பிவிடும். சக்தியின் வாழ்க்கை எப்போது மாறும்? உறங்காது அவனோ சிந்தனையில் சிக்கியிருக்க, சக்தியோ உறங்கியிருந்தாள். அவளின் கனவில் வந்து சிரித்தான் அம்ரித். ரவீனா கையெடுத்து கும்பிட தனுஷ் அவளின் கண் பார்க்காது விலகிச் செல்ல, அவளின் அத்தையோ செருப்பை தூக்கி அவள் மீது விட்டடிக்க, அந்த செருப்பை அவள் மீது படவிடாது அவளை சேர்த்து அணைத்திருந்தான் சர்வேஸ்வரன். சக்தி அவன் முகம் பார்க்க அவனோ எப்போதும் அவளுக்கு கொடுக்கும் சாந்தமான புன்னகையே கொடுத்திருந்தான். சக்தியின் கண்கள் கலங்க ராம் சர்வாவிற்கு நிச்சயதார்த்தம் என்று தகவல் சொன்னான். அவனை நெருங்கி நின்றிருந்தவள் சூடுபட்டதைப் போல பதறி படுக்கையிலிருந்து எழுந்து அமரவும் தான் கனவு என தெளிவு வந்தது. அடுத்த நாள் காலை சக்தி எப்போதும் போல அவளின் வேலைகளில் மூழ்கியிருக்க ராம் காலையிலேயே வந்திருந்தான். ராம், இங்க என்ன பண்ற? பாலகுமாரன் சார் எழுதின என்றென்றும் அன்புடன் படிச்சிட்டு இருக்கேன் அக்கா. பதினேழு அத்தியாயம் முடிச்சிட்டேன். இன்னும் ஆறு அத்தியாயத்துல கதை முடிய போகுது. அதை படிக்கத்தான் வந்தேன் அக்கா. டேய், இன்னும் ஒரு வாரத்துல முழு ஆண்டு பரீட்சை வச்சுக்கிட்டு உனக்கு இப்போ என்றென்றும் அன்புடன் தான் முக்கியமா? கதை படிக்க இருக்க ஆர்வம் பாடத்தை படிக்கிறதுல இருந்தா நல்லது. நிறைய சந்தேகம் படிப்புல. முன்ன சர்வா அண்ணா இருந்தார் சந்தேகம் கேட்கா, இப்ப நான் யார கேட்கா? ஏன் நாங்க சொல்லி தர மாட்டோமா? அண்ணா காசு வாங்க மாட்டார், நானும் வாங்க மாட்டேன். நீ சரியா படிச்சா லீவ் முழுக்க இங்கேயே தங்கி கூட கதை படி. ஆனா பரீட்சை முடிகிற வர கதை புக் கிடையாது. சரிக்கா, இப்ப அந்த ஆறு அத்தியாயம் மட்டும் படிக்க விடுங்க, மீதி லீவ் விட்டு வந்து வாசிக்கிறேன். ராம் சொல்ல சக்தி முகத்தில் புன்னகை. ராம் வாசிக்க செல்லவும் சக்தியும் வாசிக்க நாவலை தேடிக்கொண்டிருந்தாள். அவள் கைகளில் சிக்கியது வனிஷா அவர்களின் ஜீவன் நீயம்மா என்னும் நாவல். சக்தியின் பிரியமான எழுத்தாளர் அவர். வாசிக்க தொடங்கியவள் புன்னகைக்க தொடங்கியிருக்க, சர்வேஸ்வரன் அவனின் ஜன்னல் இருக்கையில் அமைதியாய் அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவளின் புன்னகை ஏனோ அவனையும் புன்னகைக்க வைத்தது. இதுவரை ஒரு பெண்ணை காதலிக்கும் ஆணை உணர்ந்தது இல்லையென அவள் சொன்னபோது குழம்பிய மனது அதன் காரணம் அறிந்த பின் கனத்து போயிருந்தது. வாழ்க்கை என்னும் வானிலையில் மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் அதற்காக ஒடிந்து விழ முடியாதே. அத்தனை பயங்கரத்துக்கு பின்னும் தனியாய் அவளுக்கான வாழ்க்கையை அமைத்து பிறருக்கு உதவி கொண்டு நிமிர்வாய் நிற்கும் அவளைக் கண்டு பெருமையாய் உணர்ந்தது மனம். வாசிப்பில் இருந்த சக்தி வாசிப்பாளர் ஒருவர் வந்து அழைக்கவும் கவனம் சிதறி எழுந்திருந்தாள். அவருக்கு உதவி விட்டு திரும்ப சர்வா அமர்ந்திருப்பதை பார்த்து அவன் அருகில் வந்து நின்றாள். சக்தி, டீ போட்டு தாயேன். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க புது மாப்பிள்ள? உன்னை பார்க்க தான் வந்தேன். சாரி, நேத்து எனக்கு மனசு தாங்கல, அதான் எதுவும் பேசாம ஓடிட்டேன். நீ ரொம்ப பக்குவமான பொண்ணு சக்தி. உன்கிட்ட என் கவலைய கதையா சொன்னப்ப உனக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருந்தானே தோணுச்சு. சர்வா கேட்க, சத்தியமா அப்படியெல்லாம் நினைக்கல. எனக்கு ஒரே ஆச்சரியம்தான் தெரியுமா, இப்படியெல்லாம் நேசிக்க முடியுமான்னு தோணுச்சு. சரி, எழுந்து வாங்க, டீ போட்டு தரேன். Welcome home. சக்தியை அழைக்க சர்வா அவளோடு அவள் வீட்டிற்கு சென்றிருந்தான். சக்தி கொடுத்த தேநீரை சுவைத்த சர்வா, ஏன் சக்தி, ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா? கேளுங்க. உனக்கு அவங்க மேல கோவமே வரலையா? அவங்கள எதுவும் செய்யணும்னு தோணலையா? ஏன் இல்லாம நிறைய கோவம் இருந்தது. எனக்கு என் குடும்பத்துல இருந்த கொஞ்ச நெஞ்ச உறவும் இல்லாம அவங்க என்ன மொத்தமா தூக்கி எறிய காரணம் இவங்க தானே. அதே நேரம் அவங்களும் இத வேணும்னு எல்லாம் செய்யல. நம்ம சமூகம் இவங்களையும் இவங்க உறவையும் ஏத்துக்காது, அசிங்கமா பேசும். அவங்க நேசத்தை பாதுகாக்க என்ன பலி கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். இது மனநோய், இயற்கைக்கு மாறான உறவுன்னு சொல்ற நம்ம அவங்க கூட உட்கார்ந்து இத பத்தி பேசவோ அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கவோ முயற்சி செய்யறோமா? அவங்களுக்கும் மனசும் உணர்வும் இருக்குதானே. எத்தனையோ கோடி உயிர்கள் வாழற உலகுல அவங்களுக்கு ஏன் இடம் இல்ல? இந்த உலகுல தான் விருப்பம் போல வாழ எல்லாருக்கும் உரிமை உண்டு. அவங்க வாழ்க்கையே பயத்துல இருக்கும்போது நான் எதுக்கு புதுசா அவங்களுக்கு தண்டனை தரணும்? ஒரு வகையில எனக்கு இது விடுதலை தான். நான் தனியா நிம்மதியா இருக்கேன். சரி, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கா உனக்கு?
ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? சக்தி கேட்கவும் சர்வேஸ்வரன் அவளை சட்டென நிமிர்ந்து பார்க்க சக்தி அவனை பார்த்து புன்னகைத்து விட்டு அவளின் தேநீரில் கவனமாக, என்னோட சென்னை வரியா? என் நிச்சயதார்த்தம் இன்னும் ஒரு வாரத்துல. அங்க நிலா, முகில், வில்லியம், கலை எல்லாரும் வருவாங்க. உனக்கு அவங்கள அறிமுகம் செய்து வைக்கிறேன். வேண்டாம் சர்வா, முன்னாடி ஆர்வமும் ஈடுபாடும் இருந்தது, இப்ப நிறைய தயக்கமா இருக்கு. நீங்க எப்ப ஊருக்கு கிளம்ப போறீங்க? நான் இன்னைக்கு சாயந்தரம் கிளம்ப போறேன் சக்தி. ஏன் சக்தி, அவங்கள பார்க்க வர வேண்டாம், ஏன் நிச்சயத்துக்கு வரலாம்ல? எனக்கு சென்னைக்கு வர விருப்பமே இல்ல சர்வா. பழைய நினைவுகளை அது ஞாபகப்படுத்தி என்ன கஷ்டப்படுத்தும். நீ நம்ம வீட்டுல பாதுகாப்பா இருக்கலாம். நானே உன்னை கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விடுறேன். அது உங்களோட பயணம் பண்றது சரியா வராது. டீ குடிக்க என் வீட்டுல அஞ்சு நிமிஷம் நீங்க உட்கார்ந்து இருக்கிறது வேற, உங்களோட தனியா பயணம் பண்றது வேற. எனக்கு பாதுகாப்புக்கு நான் தான், நான் மட்டும்தான். உங்களை போல எல்லாரும் என்ன கண்ணியமா பார்க்கறதும் நடத்துறதும் இல்ல. எப்பவும் சாந்தமா பழகுற உங்ககிட்ட கூட நான் கோவமா கத்த காரணமே ஆம்பளைங்க எல்லாரையும் தள்ளி நிறுத்தத்தான். மன்னிச்சிடுங்க. அதான் பிரச்சனை இங்க. பேசாம என்னோட வந்துடு சக்தி. நம்ம ஃபேக்டரியில உனக்கு பிடிச்ச வேலையை செய். இல்லனா இதே போல லைப்ரரி தொடங்கலாம். எங்களோட நீ பாதுகாப்பா இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு நமக்குள்ள எந்த உறவும் நட்பும் இல்ல சர்வேஸ்வரன். உங்க அக்கறை புரியுது, நன்றி. சக்தி கூறவும் சர்வேஸ்வரன் பெருமூச்சு விட்டு எழுந்து நிற்க, உங்க திருமண வாழ்க்கைக்கு என்னோட மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் சர்வேஸ்வரன். சக்தி வாழ்த்து கூறவும் அவளின் கையில் அவனின் நிச்சய பத்திரிகையை வைத்தவன், என்ன நேர்ல வாழ்த்த விருப்பம் இருந்தா வாங்க, உங்களுக்காக நான் காத்திருப்பேன் சொன்ன சர்வா கிளம்பி சென்றிருந்தான். சக்தி அவன் கொடுத்த பத்திரிகையை பிரிக்க அதில் குங்கும நிற அட்டையில் தங்க நிற எழுத்தில் சர்வேஸ்வரன் பெயரும் அவன் பெயரின் கீழ் சம்பூர்ணா என எழுதியிருக்க சர்வாவின் பெயரை மட்டும் வருடி பார்த்து கொண்டாள். சர்வேஸ்வரன் மனமெல்லாம் சக்தியே நின்றிருந்தாள். இல்லம் வந்து சேர்ந்து விட்டான் தான். ஆனால் இயல்பாய் அவனால் நடமாட முடியவில்லை. வீட்டில் சொந்தங்கள் எல்லாம் வந்து போகத் தொடங்கியிருக்க அவனின் நிச்சயதார்த்த வேலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் நிலையில் இருந்தது. தாரிணி அத்தனை கவனமாய் அனைத்தும் செய்திருந்தார்.
அதிகாலை பொழுது. பஞ்சுமெத்தையில் புரண்டு படுக்க முயன்றான் சர்வேஸ்வரன். அவன் புரண்டுவிட முடியாதபடி அவன் அறையில் அவன் அருகில் அவனை அணைத்தபடி உறங்கிக் கொண்டிருந்தாள் அவள். சட்டென அவன் கண்களில் காதல் சேர குறும்பும் சேர்ந்தது. மெல்ல அவளை இவனும் நெருங்கி படுத்து அவளின் கூந்தல் நுனி எடுத்து கன்னம் வருடி கொடுத்தான். சிறு முகசுளிப்பு வந்தது அவளிடம். விரல் கொண்டு அவள் கன்னம் தீண்டி பார்க்க எண்ணி அதையும் செய்து பார்த்தான். அவனிடமிருந்து முகத்தை திருப்ப முயன்றாள். இவனின் முகத்தில் புன்னகை பெரிதாக அவளின் கன்னங்களை இதழ் கொண்டு தீண்ட எண்ணி நெருங்கி அவள் கன்னத்தை இவனின் இதழ் தொட சட்டென கண் திறந்து அவனை முறைத்திருந்தாள் அவள். அவளின் முறைப்பை பார்த்து சிரித்துவிட்டு அவனோடு அவளை சேர்த்து அணைத்திருந்தான் சர்வா. அவளோ எந்த எதிர்ப்பையும் காட்டாது அவனை அணைத்து கொள்ள அவளின் இதழ்களை அவன் இதழ்கள் தீண்டிய நொடி கண்ணில் காதலோடு கண்மயங்கி போனாள் சக்தி. சர்வேஸ்வரன் அதிர்ந்து எழுந்து அமர அத்தனையும் கனவு. அவனின் கனவு அவனை மோசமாய் பயப்படுத்தியிருக்க தண்ணீரை எடுத்து குடித்தவன் அவனின் பால்கனி வந்து நிற்க அதிகாலையின் இளம் செங்கதிர்கள் அவனை தீண்டியிருந்தது. இன்னும் இரு நாளில் சம்பூர்ணாவுடன் நிச்சயம். ஆனால் தனக்கோ சக்தியுடன் ஈரக்கனவு. அவன் எண்ணங்களை நினைத்து மிக குழம்பி போயிருந்தான். அன்று முழுக்க அவன் அந்த கனவிலேயே உழன்று கொண்டிருக்க சம்பூர்ணா அனுப்பியிருந்த அவளின் மருதாணி படங்களை எல்லாம் பார்க்காது விட்டிருந்தான். மாலை வரை பொறுத்து பார்த்தவள் அழைக்க சர்வா அதை எடுக்கவே இல்லை. அவனுள் இருந்த தவிப்பு அவளை காண வேண்டும் என்றே கூற சர்வா என்ன செய்ய என்றே புரியாது திகைத்து போயிருந்தான். அவளை விட்டு விலகி வந்திருந்தானே தவிர அவனின் எண்ணங்கள் அவளை விட்டு வரவே இல்லை என்பதுதான் உண்மை. எத்தனை மறுத்தாலும் இயல்பாய் நடித்தாலும் சக்தியை நினைவிலிருந்து நீக்க முடியாது தவித்து போயிருந்தான். ஒரு வாரத்தில் அவள் மீது நேசமா? அதுவும் என் அந்தரங்க கனவில் வரும் அளவுக்கு? பைத்தியம்தான் தனக்கு பிடித்து விட்டதா? சக்தி வேண்டும் என நான் போய் நின்றால் என்னை அவள் எரித்து விட மாட்டாளா? வார்த்தையில் வாள் வீசி கொன்றுவிடவும் கூடும். என் மனம் மட்டும் அவளை வேண்டும் என்று கூறினால் போதுமா? அவள் ஒன்றும் பொம்மை இல்லையே வேண்டும் என அடம்பிடித்து வாங்கிக் கொள்ள. தனியே என்ன செய்வாள்? எப்படி இருப்பாள்? அவளின் பாதுகாப்பு என தலையில் பிறக்கும் இந்த கேள்விக்கும் அவளை கண்டே தீர வேண்டும் என்னும் இந்த உணர்வுக்கும் பெயர்தான் என்ன? சர்வா குழப்பத்தில் படுத்திருக்க ராம் அழைத்திருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது.
ஓரின சேர்க்கையாளர்கள், லெஸ்பியன்ஸ், கே இப்படியெல்லாம் சொல்ற இவர்களை வானவில் நண்பர்கள்னு அழைக்கிறத பத்தியே நான் சமீபத்துல தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்களுக்கான புரிதல் எந்த அளவுல இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.